வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நாம் பார்க்குறது எதுனா செய்யூர் கந்தசாமி திருக்கோவில். அங்கே தான் இப்போ நம்ம போ போயிட்டுருக்கிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் ஈசிஆர் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இது மகாபலிபுரமெல்லாம் தாண்டி செய்யூர் அப்படிங்கிற இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. செய்யூர் கந்தசாமி கோயில்னு மே கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு லொக்கேஷன் இதெல்லாம் காமிக்கும். செய்யூர் கந்தசாமி திருக்கோயில். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, இருபத்தி ஏழு வேதங்கள் இருபத்தி ஏழு வேதாளங்கள் கொண்ட ஒரே கோயில். உலகத்திலே ஒரே ஒரு கோயில் தான் இருக்குது, முருகன் கோயில். இருபத்தி ஏழு வேதங்கள் கொண்ட ஒரே முருகன் கோயில், பழமை வாய்ந்த கோயில். இருபத்தி ஏழு வேதாளங்களும் இந்த கோயிலில் இருக்குது. இங்கே இருக்கிற இருபத்தி ஏழு வேதாளங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரியது. உங்களுக்கு எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு உரிய வேதாளத்தை பார்த்து மனதுருகி வேண்டிக்கிங்க. நிச்சயமாக முருகன் உங்களுக்கு அருள் புரிவார். இனி நாம் கோயில் தான் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நீ கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு வேதாளங்களையும் நாம் இனி பார்க்கலாம். ஒவ்வொரு வேதாளமும் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீ சூர பத்ம துவம்ச வேதாளம் அஸ்தமம் நட்சத்திரம். ஸ்ரீ தாரகசூர இம்ச வேதாளம் சித்திரை நட்சத்திரம். ஸ்ரீ ஆனந்த குகபத்த வேதாளம் சுவாதி நட்சத்திரம். ஸ்ரீ சூரடிமுட வேதாளம் விசாக நட்சத்திரம். ஸ்ரீ சண்டகோப வேதாளம் அனுச நட்சத்திரம். ஸ்ரீ சிங்க முகசூர வேதாளம் கேடை நட்சத்திரம். ஸ்ரீ பராக்கிரம வேதாளம் மூல நட்சத்திரம்.
ஸ்ரீ விசாகானந்த வேதாளம் பூச நட்சத்திரம். ஸ்ரீ ஆனந்த பைரவ பக்த வேதாளம் ஆயிலம் நட்சத்திரம். ஸ்ரீ ஞானகந்த வேதாளம் மகர நட்சத்திரம். ஸ்ரீ ஞான வேதாளம் மிருகசிரிசம். ஸ்ரீ தோமர வேதாளம் திருவாதிரை. ஸ்ரீ வக்ரமந்த வேதாளம் புனர்பூசம். ஸ்ரீ ஒவ்வொரு வேதாளத்தையும் பார்த்துக்கிட்டே கோயிலோட அழகையும் ரசிக்கலாம். கோயில் கோயிலை சுற்றி வரும்போதே ஃபுல்லாக கம்மன் சோறில் எல்லா வேதாளங்களும் இருக்குது. அடுத்து மகோதர வேதாளம் பூராடம். ஸ்ரீ ஊர்துவ சிகபந்த வேதாளம் உத்திராடம். ஸ்ரீ கதாபாணி வேதாளம் திருவோணம். ஸ்ரீ சக்கரபாணி வேதாளம் அவிட்டம். ஸ்ரீ பேருண்ட வேதாளம் சதயம். இந்த வேதாளத்தை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து அந்த சைடு போனீங்கன்னா காம்பவுண்ட் அந்த சைடு கொஞ்சம் நிறையா வேதாளங்கள் இருக்குது. இந்த சைடு போகும்போதே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கோபுர தரிசனம் ரொம்ப அழகாக நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்து ஸ்ரீ கோரரூப வேதாளம் புரட்டாதி.
ஸ்ரீ ரூரு பைரவ சேவக வேதாளம் உத்திராடதி. ஸ்ரீ குரோதன பைரவ பக்த வேதாளம் ரேவதி. இது தேங்காய் உடைக்கிற கல்லுன்னு நினைக்கிறேன். தேங்காய் உடைக்கிறதுக்காக வச்சுருக்கிறது. அடுத்து ஸ்ரீ வஜ்ரதாரி வேதாளம் பரணி. அடுத்து ஸ்ரீ வைராக்கிய வேதாளம் கிருத்திகை. ஸ்ரீ கட்காதாரி வேதாளம் ரோகிணி. இது என்னோட ராசிக்கு என்னோட நட்சத்திரத்தோட வேதாளம். இதே மாதிரி உங்களுக்கும் ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வேதாளம் இருக்கும். அந்த வேதாளம் பார்த்து நீங்கள் வணங்கினீங்கன்னா இன்னும் நல்லது. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது இதுதான் கோயில் ஃபுல் வியூ. இதான் முன்பக்கம், கோயிலோட முன்பக்கம். நம்ம வர்றது அந்த லெஃப்ட் சைடு பார்க்குறோங்களா, அதில் தான் அவங்க என்ட்ரன்ஸ் உள்ளே வருவோம். வந்துட்டு அப்படி சுற்றி வந்து ஒவ்வொரு வேதாளங்களையாக தரிசிச்சுட்டு சுற்றி வந்து இதில் உள்ளே போகணும். நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முன்னாடி விளக்கு தீபங்கள்லாம் ஏற்றிட்டு போகலாம். நான் உள்ளே போய் சாமி தரிசனம்லாம் கும்பிட்டு வந்துட்டு தான் ரெண்டாவது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். அடுத்து நம்ம கந்தசாமி முருகன் திருக்கோயிலை கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. நீங்கள் வெளியில் வந்தோடனே ஃப்ரெண்டில் நம்ம இருக்குது ஸ்ரீ தர்மசாலா திருக்கோயில். அதை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது ஆப்போசிட்லேயே இருக்குது ஸ்ரீ சிஷ்டி சாய்பாபா திருக்கோயில். அதுக்குள்ளேயும் போயிட்டு நீங்கள் தரிசனம் செஞ்சுக்கலாம். ஃபுல்லாக நீங்கள் தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு வெளியில் வரலாம்.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இன்னும் எந்தெந்த மாதிரி வீடியோலாம் போடலாம், எந்த மாதிரி இது பண்ணலான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.